அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். வாழ்க்கையில முடக்கு ராசி, முடக்கு நட்சத்திரம், திதிசூனிய ராசி, திதிசூனியம், இதவே வந்து நம்ம வந்து தேடி தேடி கண்டுபிடிச்சு வந்து அதுக்கு ஒரு கிளாஸ் நடத்திட்டே இருக்காங்க. ஆமா, ஏன்னா வந்து என்ன இளவு வீடு மட்டும்தான் உங்களுக்கு தெரியுமா, நல்ல வீடு தெரியாதா, கல்யாண வீடு தெரியாதா அப்படிங்கிற கேள்விதான் கேட்க வேண்டியிருக்கு. இதுக்கும் போய் வந்து என்ன சொன்னா ஒரு 10 பேர் உட்காந்துட்டு வாழ்க்கையில ஜோதிடத்துல நிறைய சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு எல்லாம் அலைஞ்சிட்டு இருக்கீங்க. அதற்கு இயற்கை வழி கொடுக்கணும். நீங்க எல்லாம் தனியா ஒன்னெல்லாம் செய்ய முடியாது. அந்த வகையில வந்து சந்தோஷ நட்சத்திரத்தை எப்படி கண்டுபிடிப்பது, சந்தோஷ நட்சத்திரத்தை எப்படி கண்டுபிடிப்பது, அந்த சந்தோஷ நட்சத்திரத்தை கண்டுபிடிக்கும் ஒரு வழிமுறை முன்னோர்களால் சொல்லப்பட்டுள்ளதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே எழத்தான் செய்யும். சந்தோஷ நட்சத்திரத்தை வந்து என்ன சொன்னா, இறைவன் படைப்புல வந்து என்ன சொன்னா, நமக்குன்னு ஒரு பிறந்த அமைப்புக்கு வந்து ஒரு சந்தோஷ நட்சத்திரம் இல்லாமல் அவர் படைக்கவே மாட்டார். அதை நம்ம தேடி கண்டுபிடிச்சு நாம வந்து அதை வந்து செயல்படுத்தினோம் என்று சொன்னால், எப்பயுமே தேடுதல் தான், தேடுதல் தேடுங்க, கண்டிப்பாக கிடைச்சிரும். நான் தேடுனேன், தேடுனதுனால எனக்கு கிடைச்சது. அப்ப என்னுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா, சந்தோஷம் என்பது எந்த இடத்தில் இருக்கிறது, சந்தோஷம் என்பது எந்த இடத்தில் இருக்கிறது, அந்த சந்தோஷத்தால் நம்ம சாதித்தது என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கணக்கு இருக்கு. அப்ப இந்த சந்தோஷத்தை அனுபவிப்பது யார்? உங்களுடைய லக்னாதிபதி தான். உங்களுடைய லக்னாதிபதி தான் சந்தோஷத்தை முழுமையாக பரிபூரணமாக அனுபவிப்பவர். உங்களுடைய முகத்துடைய தன்மைகளை வந்து கோபத்தாலும் சந்தோஷத்தாலும் சிவக்க வைத்து சிரிக்க வைக்கக்கூடிய ஒரே ஒரு நபர் லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் தான். லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம். அப்ப அந்த லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்தை வந்து கணக்குல வச்சுக்கிடுங்க. சரி, நம்மளுடைய சுகபோகத்திற்கு காரியகர்த்தா யார்? சுகஸ்தானம் என்பது வேறு, சுகபோகத்திற்கு காரியகர்த்தா யார்? இந்த சுகபோகத்திற்கு வந்து காரியகர்த்தா என்று சொல்லக்கூடியவர் அந்த 4ஆம் பாவத்திற்கு 9ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் பாவம் தான். 4ஆம் பாவத்திற்கு 9ஆம் பாவம்.
அது லக்னத்திற்கு 12ஆம் பாவமா தான் இருக்கும். அது இல்லைன்னா இந்த உலகம் ஏன் 10 மணிக்கு மேல எல்லாரும் இரவு சயனத்தில் இருக்கிறது? ஏன் வந்து சயனத்தோட கதவை பூட்டி எல்லாம் லாக் பண்ணி நீட் பண்ணி அவங்கவுங்க படுக்க வேண்டிய இடத்துல படுத்து சந்தோஷத்தை அனுபவிச்சு நல்லா சாப்பிட்டுட்டு நீட் பண்ணி இருக்கிற அந்த காலமே சந்தோஷ காலம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், பொதுவான கருத்து தானே. அப்ப இந்த சந்தோஷம் என்பது எந்த இடத்தில் இருக்கிறது, எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது என்பதை நம்ம இப்ப கண்டுபிடிக்க போறோம். அந்த வகையில் வந்து என்ன சொன்னா, லக்னாதிபதி எந்த பாதத்தில் நிற்கிறார், லக்னாதிபதி எந்த பாதத்தில் நிற்கிறார். லக்னாதிபதி செவ்வாய் லக்கணம்னா செவ்வாய், மேச லக்கணம்னா செவ்வாய் தான், துலாம் லக்கணம்னா சுக்கிரன் தான் அவருடைய லக்னாதிபதி. அப்ப ஒவ்வொன்றுக்கும் நீங்க பார்த்துடுங்க. அப்ப உங்களுடைய லக்னாதிபதி எந்த இடத்துல இருக்காரு, அவர் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறத, எந்த நட்சத்திரத்தில் இருக்காரு, எந்த பாதத்தில் இருக்காரு, அது மேசத்திலிருந்து அசுபதியிலிருந்து எத்தனாவது பாதம்னு குறிச்சு வச்சிருக்கு. ஏன்னா ஒவ்வொரு கட்டத்திற்கும் 9 பாதம் தான். அப்ப 12 9 108 அப்படிங்கிறது இதுல யாரும் மாற்ற முடியும். நீங்க டிகிரி அது இதுன்னு போவீங்க. எங்க தாத்தம் பூட்டம் படிச்சதெல்லாம் வந்து முளம்தான், முளம் அளவு கோல், இதை வச்சு தான் அவங்க ஜெயிச்சு வந்து என்ன சொல்லலாம்னா அவ்வளோ பெரிய கோயில்களெல்லாம் கட்டினாங்க. நாம இன்னைக்கு வந்து எல்லாம் படிச்சு கிடிச்சு எல்லாம் சொல்றோம், நிறைய கம்ப்யூட்டர்லாம் கற்று வச்சிருக்கோம். ஆனால் வந்து நம்ம கட்டினது வந்து அவங்கள மாதிரி நம்மளால கட்ட முடியலைங்கிற ஆதங்கம் என்ன இருக்கத்தான் செய்யுது. இப்போ எப்படி செஞ்சாங்க அப்படின்னு கழுமலை கோயிலுக்குள்ள எல்லாம் எங்க ஊருக்குள்ள போனீங்கன்னா அவ்வளோ பெரிய தூண்கள், அவ்வளோ பெரிய இதெல்லாம் எப்படி மேலே ஏற்றி வச்சாங்க, அதில் எப்படி இந்த சித்திரங்களை வடிச்சாங்க, அதெல்லாம் ஒரு பெரிய இந்த பூமியில் பிறந்து மாண்டவர்கள் ஃபுல்லா எவ்வளவு அறிவாளிகள் என்பதை வந்து நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? அப்ப லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்தின் பாதம், அதற்கடுத்து 12 குடையவன் நின்ற நட்சத்திரத்தின் பாதம், இது ரெண்டையும் வந்து இது எடுத்து வைங்க. அப்ப எடுத்து என்ன சொன்னாங்க, ரெண்டையும் பெருக்குங்க. ரெண்டையும் பெருக்குனா ஒரு டோட்டல் வரும். அதை 108ஆல் வகுங்க. 108ஆல் வகுத்து இடது சைடுல வர்றது அந்த நாம பெருக்கி வந்ததுல எத்தனை 108 இருக்குங்கிற கணக்கை சொல்லும், பேலன்ஸ் மீதியை சொல்லும். நான் சுருக்கமான வழி சொல்றேன். ஒரு ஜாதகத்துல, இது ஒரு ஜாதகம், இந்த ஒரு ஜாதகத்தில் உதாரண ஜாதகம், அது யார் ஜாதகம் என்னன்னு நோண்ட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஒரு உதாரண ஜாதகம் போட்டோம்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். லக்னாதிபதி நின்ற நட்சத்திர பாதம் 73 73. 12 குடையவன் நின்ற பாதம் 66 66. இதை பெருக்கினால் 4818 வரும். இது ஒரு தொகை வந்துருச்சு. லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான பாதமும் 12 குடையவன் நின்ற நட்சத்திரத்தினுடைய பாதமும் 73 × 66 4818.
இந்த ஒரு டோட்டல் வந்துச்சு. அப்ப மொத்தம் 12 கட்டத்துக்கு 108 பாதம். அப்ப 108ஆல வகுக்கணும். அப்ப 108ஆல் வகுக்கும் போது அதோடைய டோட்டல் வந்து என்ன சொன்னா 44 108 இருக்கு. இதுல 4818ல 44 108 இருக்கு. வகுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்ப 44 இன்ட்டு 108 4752, 4752. அப்ப மிச்சம் எவ்வளவு இருக்கிறது? 66. 66வது பாதமே இவருடைய சந்தோஷ நட்சத்திரம். அது முழுமையா எடுத்துக்கலாம். இந்த புள்ளி எங்க டச் ஆகுது அப்படிங்கிறதான். அப்ப இது இந்த 66 என்பது அனுச நட்சத்திரம், விருச்சிக ராசி. ஓகேவா? அப்ப இவருடைய வாழ்க்கையில் விருச்சிக ராசியால் விருச்சிக ராசி என்ன ஆதிபத்தியமாக வருகிறதோ அதை வச்சு இவர் டாப்புக்கு லெவலுக்கு வந்தார். டாப் லெவலுக்கு வந்துட்டார். அப்ப அவருடைய சந்தோஷ நட்சத்திரம் அனுசம், அவருடைய சந்தோஷ ராசி விருச்சிகம். அப்ப அவருக்கு சந்தோஷ ராசி என்பது விருச்சிகம். அப்ப விருச்சிகம் ராசி அப்படிங்கும்போது முருகனை கும்பிட்டால் வெற்றி மேல் வெற்றி. அனுசம் என்று சொல்லக்கூடிய தாமரை மோதிரம் போட்டால் வெற்றி. கைக்குள்ள வந்து ஒண்ணு வருதுன்னா அது வந்து என்ன சொல்றாங்கன்னா அனுசம். அப்ப எல்லாத்துக்கும் தாமரை மோதிரம் கொடுத்துருக்கோம், அது நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. அதுக்கு பிறகு என்ன சொல்றாங்கன்னா மக்களுக்கு என்ன சொல்றாங்க, திரும்ப திரும்ப இந்த கமர்ஷியலான ஒரு பேச்சை பேசி பேசி நமக்கு பிடிக்காது. ஒரு தடவை சொன்னாங்கல்ல, அதுக்கு பிறகு நம்ம வாங்குவோம் அப்படின்னா 200 ரூபாய்க்கு மோதிரம் வாங்கி போடணும்னு நினைக்காங்க ஐயா. 200 ரூபாய்க்கு எங்கேயா மோதிரம் கிடைக்கும்? அப்ப வந்து இந்த மாதிரி கண்டுபிடிக்கணும். அப்ப உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம், 12 குடையவன் நின்ற நட்சத்திரத்தை ரெண்டையும் பார்த்து பெருக்கி அதோடைய ஒரு தொகை வரும். அந்த தொகையை 108ஆல் வகுங்க. அந்த 108 எத்தனை 108 இருக்குன்னு தெரியும். அத்தனை 108 அப்படி அதை 108 வச்சுக்கிட்டு எத்தனை 108 இருக்குங்கிற ஒரு நம்பர் வரும் இல்லையா? அந்த நம்பரையும் 108ஐயும் பெருக்கினீங்கன்னா அதுல ஒரு பெருக்கிய தொகை வரும். அதை நீங்கள் கழித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் பேலன்ஸ் வருவதை அசுவதியிலிருந்து அந்த அத்தனாவது பாதம்தான் உங்களுடைய சந்தோஷ ராசி, உங்களுடைய சந்தோஷ நட்சத்திரம். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிடுங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடுங்க. இதெல்லாம் எப்படி ஜோதிடத்துல எப்படி உண்மையா அப்படின்னா, உண்மை என்பதை இருந்தால்தான் நான்லாம் போடுவேன். முதல்ல வந்து நம்ம அனுபவிக்கணும். அனுபவிச்சு நாம் எதன் மூலமாக வெற்றி பெற்று வந்தோம், நாம் எப்படி வந்து இந்த ஒரு அமைப்புக்கு வந்தோம் என்பதை நாம் தான் உருவாக்கணும். அப்ப உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது அதை தெரிந்து கொண்டு அது சார்ந்த அந்த தெய்வங்களையும் அது சார்ந்த அந்த அமைப்புக்கு உண்டான நட்சத்திரங்களை வந்து நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலமாகவும், அது சார்ந்த நண்பர்கள் நமக்கு அமையும் போதும், அது சார்ந்த வந்து என்ன சொல்லலாம்னா அது சார்ந்த லக்கணங்களே வந்து நம்மகிட்ட வந்து உட்கார்ந்துருக்கும். அது நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நமக்கு சந்தோஷம் என்று சொல்லக்கூடிய என்ன சந்தோஷம் என்பது வந்து நீங்கள் எதையுமே சிற்றின்பத்தை பற்றி சிந்தித்தீர்கள். சிற்றின்பம் என்பது ஊறுகாய் மட்டும்தான். சிற்றின்பத்திற்கு மதிப்பு என்பது ஊறுகாய். அதை ரொம்ப தின்னா ஆபத்து, ரொம்ப தின்னா ஆபத்து. லைட்டா டச் பண்ணிட்டா அது சிற்றின்பமாக இருக்கும், இல்லைன்னா வந்து விஷமா மாறிடும், அமிர்தமே விஷமாகிவிடும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்ப நீங்கள் இதை பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து ரொம்ப நாள்ல ஒரு ஆசை, என்னுடைய ஆசையில வந்து என்ன சொன்னா, என் மக்களுக்கு வந்து என்ன சொன்ன ஒரு வித்தியாசமான ட்ரெண்டோட ஒரு விஷயத்தை கொடுக்கணும். சும்மா ஏனோ தானோன்னு கொடுத்தோம், இனத்தையே வந்து இதான் எனக்கு தெரியுமே அப்படிமா, சும்மா படிச்சு பார்த்து எனக்கு இதான் தெரியுமே அப்படிமா. ஆனா வந்து ஒன்றும் தெரியாது, சும்மா கமன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல போவாங்க. அப்ப என்னை பொறுத்தளவில் நான் கண்டுபிடித்த விஷயம்தான். இதுக்கு யாரும் உரிமை கொண்டாட முடியாது. யாரோ ஒருத்தர் போட்டிருந்தாங்க, நீங்க ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதை வச்சு ஒருத்தர் கிளாஸ் எடுக்கிறார். பொழைக்கட்டும், யார் வேணாலும் பிழைக்கட்டும், நமக்கு என்ன? எப்பயுமே என்னை போல் ஒருவனால் ஒரு செயல் செய்ய முடியாது. வேணா என்னுடைய பையன் வரலாம், அதுவும் என்னுடைய அளவுக்கு வர முடியுமா என்பது முடியாது. நான் கஷ்டப்பட்டு வந்தேன், அவன் கஷ்டப்படாம வந்துட்டான். யோசனை பண்ணி பாருங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டாள். இன்னைக்கு என்னால சாப்பிட முடியல. சாப்பிட முடியலன்னா அவ்வளவுதான். வயதாகி விட்டது என்பதை விட வந்து என்ன சொன்னா, நிறைவு வந்து விட்டால் பசி அதிகமாக எடுக்காது. அப்ப அதனால சந்தோஷ லக்கணம் என்பது லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரம், நின்ற நட்சத்திர பாதம், 12 குடையவன் நின்ற நட்சத்திர பாதத்தை பெருக்கி 108ஆல் வகுத்து அதுல எத்தனை 108 இருக்கிறதோ அத்தனையால் 108 பெருக்கி அதுல ஒரு தொகை வரும். அதை வந்து என்ன சொன்னா, நீங்கள் பெருக்கி வைத்திருக்கிற தொகையோடு கழிச்சு பார்த்தீர்கள் என்று சொன்னால் பேலன்ஸ் வருவதை எண்ணி பாருங்கள். இதுல ஏதாவது வந்து 0 வந்து விட்டது, 0 வந்துருச்சு அப்படின்னா கடைசி 108வது பாதம் எது? ரேவதி. அது 108க்குள்ள வந்தாச்சுன்னா, இப்ப இது 66 வந்திருக்கு நான் சொல்றதில்ல, அப்ப வந்து 66 பாதத்தை எண்ணிட வேண்டியதுதான். 108க்கு மேல போனா தான் உங்களுக்கு பிரச்சனை. 108க்குள் இருந்தால், 108க்குள்ள இருந்தாச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. முடிஞ்ச வரைக்கும் என்ன ஒண்ணு சமன்படும், இல்லைன்னா 108க்குள்ளதான் இருக்கும். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. பயன்படுத்துங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதை பயன்படுத்தி நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லிடுறேன். இதை கண்டுபிடிச்சிருவீங்க. எப்படியும் எல்லா மக்களுமே அழகாக கண்டுபிடிச்சு நமக்கு இதுதான் அப்படின்னு வந்து நீங்க பரிச்சித்து பாருங்க. பரிச்சித்து பார்த்து அதுக்கு பிறகு வந்து என்ன சொன்னா, இது அப்படியே பார்த்தாலும் வந்து உங்க கட்டத்துக்குள்ள இருக்கிறதா எப்படியும் உங்களுக்கு கிடைச்சிருக்கிற அந்த நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா, இன்னொரு கேள்வி வரும், தாராபலன் இல்லையே சார் அப்படின்னு. தாராபலன் இருந்தாலும் தாராபலன் இல்லாட்டாலும் சந்தோஷ நட்சத்திரம் என்பது சந்தோஷத்தை தான் கொடுக்கும். அது எத்தனாவது கட்டம்? தொழில் மூலமா சந்தோஷப்படுறீங்களா, வாக்கு மூலமா சந்தோஷமா, மூணாம் இடத்தில் மூலமாக சந்தோஷப்படுறீங்களா, 4ஆ 5ஆ பிள்ளைகளா, 6 தொழிலாளர்கள் மூலமா, 7 மனைவி நண்பர்கள் மூலமாகவா, 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இயற்கையின் பொக்கிஷத்தாளா அதிர்ஷ்டத்தாளா, 9 என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தாளா, 10 என்பது தொழில் ஸ்தானத்தாளா, 11 என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானா, 12 என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தால் உங்களுடைய சந்தோஷம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறதா என்பதை, ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும். இது பொது ரூல், ஒரு ரூல் சொல்லியாச்சு. அந்த ரூல்ல வந்து எனக்கு வந்து ஒரு ரூல், உங்களுக்கு வந்து என்ன சொன்னா இந்த ரூலை வச்சு உங்களுடைய அமைப்பை நீங்கள் கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள். ஆனால் கண்டிப்பாக என்ன சொல்றேன்னா, இது 100% வந்து என்ன சொன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று எனக்கு ஆணித்தரமான நம்பிக்கை. ஏன்னா வந்து நான் வந்து இதை ரொம்ப எத்தனை வருஷம் 2010ல இருந்து பயன்படுத்துறேன். 2010ல இருந்து பயன்படுத்துறேன். இந்த 2010ல இருந்து வந்து என்ன சொன்னான்னா இன்னைக்கு ஒரு 15 வருடங்கள் முடிஞ்சு விட்டது. இதன் மூலமாகத்தான் யோகம் கிடைத்தது. அந்த யோகம் என்பது இதன் மூலமாக தான் கிடைச்சது. அப்ப அது இயற்கையாகவே நம்மளோட தொடர்பு கொள்ளும். இதே நபர்கள் நம்மளுடைய தொடர்பு கொள்வார்கள், கண்டிப்பாக தொடர்பு கொள்வார்கள். அது நம்ம ஓரத்திலே இருப்பாங்க. அவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா நமக்கு வந்து நன்மை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள், நம்மளுடைய நல்லா கவனித்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதை நன்றாக பயன்படுத்துங்கள். தயவு செய்து என்ன சொன்னா தவறாக பயன்படுத்தாதீர்கள். தவறாக பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் அதனுடைய பலாபலன் நீங்க தான் அனுபவிக்க போறீங்க. அது வந்து இயற்கை கொடுக்கும். இயற்கை உங்களுக்கு வந்து நீங்க எப்பயுமே ஒரு விஷயத்தை வந்து என்ன சொன்ன கண்டுபிடிச்சாச்சுன்னா அதற்குண்டான வழிபாடு.
அதற்குண்டான ராசிக்கு உண்டானவர் யாரு, அதுக்குண்டான நட்சத்திரத்துக்கு உண்டான அதிதேவதை யாரு, அதற்குண்டான நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த விருட்சம் எது என்பதை நீங்கள் வந்து நட்டு வளர்த்தாலே வாழ்க்கை ஃபுல்லாவே சந்தோஷமாகவும் கண்டிப்பாக இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.